நான் வீடை தேடி வந்திருக்கேன், வா வீட்டுக்கு போகலாம் வா.
நான் வரலைங்க, விடுங்க.
பையன் நான் எடுத்துக்கிட்டேன், நீ கிளம்பு வீட்டுக்கு வா.
பைய கொடுங்க முதல்ல, பைய வைங்க.
ஏன் வந்து கூப்பிட்டு போகலான்ற நம்பிக்கையில் தான் விட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் வரேன் அப்படின்றாங்க.
அவன் பிரச்சனைய கையோட முடிச்சிட்டு வரியா? நான் கண்டிப்பா வரேன்.
சரி நான் முடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கலாம் வா, நீ வா.
நான் வரலங்க, நான் வரல.
இவ்வளவு தூரம் கேக்குறாருல்ல, கிளம்பி நீ போ, அதான் முடிக்கிறேன்னு சொல்றாரு அவனை.
பாப்பாவை வச்சுக்கிட்டு அவளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ
அது இல்லாம இந்த தொல்லையும் நம்ம எப்படிமா தலையில வச்சுக்கிட்டு இருக்கேன்? ஏங்க, எனக்கு என்னங்க உன் கூட வரதுக்கு ஆசை இல்லையா என்ன? அவ்வளவு டார்ச்சர் பண்றானுங்களே, எப்படி என்னை இருக்க சொல்ற?
ஹாய் காய்ஸ், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ்காரன் எங்கள் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் கோவிச்சுக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வெளியே தான் இருக்கிறேன். நான் போய் இப்போ வந்து என்ன சமாதானம் பேசி நான் வந்து கூட்டு வர போகிறேன்னு எனக்கே தெரியல. என் ஃப்ரெண்டுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்ட ஒரே காரணத்துக்காக இப்போ நான் வந்து பெரிய சிக்கலை மாட்டிகிட்டு இருக்கேன். என் ஒய்ஃபுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த மாதிரி வீட்டுக்கு வர்றது பிடிக்கல, யாருமே வந்து வீட்டுக்கு வெளியே இந்த மாதிரி வந்து நிற்கிறது பிடிக்கல, அதனால் சேஃப் அண்ட் செக்யூராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. கோவிச்சுக்கிட்டுலாம் வரல. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நீ சீக்கிரமாக முடி, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டாங்க. சரி ரைட்டு, நம்ம இப்போ என்ன சமாதானம் சொல்ல போகிறோன்னு தெரியல. அவங்க அம்மா கிட்ட பேசுவோம், அப்புறம் அவங்க தங்கச்சி இருப்பாங்க, அவங்ககிட்டயும் பேசி வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு வந்து முக்கியமாக என்ன விஷயம் படுது அப்படின்னா, என் ஃப்ரெண்டை வந்து காண்டாக்ட் பண்ண முடியல, என் ஃப்ரெண்டை வந்து ரீச் பண்ண முடியல. அவன் வந்து ஊரில் இருக்கிறான், கடன் தராமல் எஸ்கேப் ஆகிட்டான். ஓகே, அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், ரைட் ஓகே. இப்போ வந்து இந்த கடன்காரனுங்க அவங்கள, அதாவது என் ஃப்ரெண்டை பிடிக்காம என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னன்னு எனக்கு தெரியல. ஜாமீன் கையெழுத்து போட்ட உடனே தானே கேட்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சரி ரைட்டு, நாட்டோட நிலவரம் இப்படி தான் போயிட்டுருக்கு போல், எனக்கு வந்து தெரியல. ஜாமீன் கையெழுத்து போட்டால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு ஒரு நியாயத்தை தேடி தருவீங்கன்னு பார்த்தா நீங்களே எனக்கு எகென்ஸ்டாகவும் பேசுகிறீங்க, கடன்காரங்க சப்போர்ட்டாகவும் பேசுகிறீங்க. சரி ரைட்டு, என் ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருவான் அப்படின்னு நம்பிக்கையில் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து நான் என் என் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரல. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைட்லேருந்து நீங்கள் சொல்கிறது நியாயம் அப்படின்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஓகே ரைட்டு, நான் சைன் போட்டது தப்பு தான். ஓகே, இப்போ நான் என் ஒய்ஃபுக்கிட்ட பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களுக்கு புரிய வைக்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாப்பா பாப்பா
வாங்க அம்மா, தம்பி வந்துக்கிறாருமா.
பாப்பா,
நான்லாம் வரலமா, போமா, நான்லாம் வரல.
ஏ கூப்பிடுறாரு பாருமா, வா இங்க வா, பாரு வெளியே நிக்கிறாரு, வா
ஏண்டா கோச்சிக்கிட்டு வந்த ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற?
வா பாப்பா.
ஆ
கோச்சிட்டு வந்தா எப்படிங்க ஃபோன் பண்ண முடியும்? நீங்களே நியாயமா போகணும்னு சொன்னீங்க, அப்ப நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிட்டு நான் வரல. அப்புறமா தான் அவனுங்க அந்த கடைக்காரங்க வந்து என்ன பண்றாங்க, கண்ணாடியை உடைக்கிறாங்க, மேல வந்து வீட்டுல தங்குவேன்னு சொல்லி அட்டகாசம் பண்றாங்க. நான் குழந்தைய வச்சுட்டு இருக்கிறேன், நான் என்ன பண்ணுவேன்?
சரி, நான் தான் துரத்திட்டேன்ல எல்லாத்தையும், அப்புறம் என்ன?
துரத்திட்டீங்க. இப்ப அந்த அந்த கண்ணாடியை உடைச்சவங்க அந்த கண்ணாடி உடைக்கிற நேரத்துல விளையாண்டுட்டு இருந்துச்சு பிள்ளை, அங்கதான் ஓடிட்டு ஒடியாந்துட்டு இருந்துச்சு. ஏதாவது மேல கீழே பட்டுருந்துச்சுன்னா நான் எங்க பண்றது?
நீங்க நீங்களே சொல்லலாம்ல,
எப்படி அசால்ட்டா இருக்கும்போது வந்து உடச்சி விட்டானுங்களா?
மேல வந்து ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. மேல நான் ரூம்ல தங்குவோன்னு சொல்லி ராவடி பண்ணிட்டு இருந்தாங்கம்மா. மறுபடியும் அடுத்த நாள் வந்துட்டு இங்க வெளியே வந்து நின்னுட்டு எங்க கதவை தட்டி ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க உள்ள பிள்ளைய வச்சுட்டு நின்னுட்டு இருந்தேன். அவ வெளியே ஓடிட்டு ஓடிட்டு வந்துட்டு இருந்தா. பார்த்தா டப்புன்னு உடைச்சு விட்டான்.
வாவான்னு கூப்பிடும் போது நான் வரல, இங்கே இருந்துக்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் பிரச்சனை பார்த்து நீயே பஸ் ஏறி வந்திருக்கிற. இப்போ அவர் வந்துக்கிறாருல்ல, அவருக்கு என்ன பதில் சொல்லு பாரு, வெளியவே நிற்கிறாரு பாரு, பேசு.
என்னன்னு சொல்லு. என்ன இது, கிளம்பி வா. பாப்பா எங்க?
ஆஹ் அவளும் தூங்கிட்டு இருக்கிறா.
பாப்பா தூங்கிட்டு இருக்காளா?
ஆமா, நீ போய் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க,
அவளை விட்டுல.
நான் பிரச்சனையை முடிச்சுக்கிறேன், நீ கே
அப்புறமா பேசிக்கலாம். ஏ நீ அப்படிதாங்க நீங்க முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. நானும் சரி நீங்க சாப்பாடு கஷ்டப்படுவீங்க, அவ சரி உங்களை உங்க தனியா விட்டுட்டு இங்க இருக்க முடியாதுன்னு தான் நான் வரல அப்படின்னு அன்னைக்கு எங்க அம்மா அவ்வளோ தூரம் கூப்பிட்டப்ப கூட நான் வராம இருந்தேன். இப்ப அந்த அவங்க வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க.
ம்
நம்ம என்னமோ காசை வாங்கி வச்சுட்டு நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தா கூட நான் எனக்கு நம்ம அந்த காசை வாங்கி செலவு பண்ணியிருந்தா கூட சரி நம்ம தான் வாங்கணும், அதனால இவங்க இவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம அதெல்லாம் பொறுத்துட்டு போலான்னு தோணும். வேற யாரோ வாங்கி சாப்பிட்டு நம்ம சும்மா போய் கையெழுத்து போட்ட கொடுமைக்கு இவ்வளோ கொடுமைப்படுத்துவாங்க. நான் எப்படி அங்க இருக்க சொல்றீங்க?
சரி, இனிமே வரமாட்டாங்க.
எப்ப நான் சரி நான் மேலே போய் துணி துவைக்கிறேன், பிள்ளைய கூட்டிட்டு போய் விளையாட வைக்கிறேன், சாப்பாடு ஊட்ட போறேன். அந்த நேரத்துல அவனுங்க வந்துட்டாங்கன்னா நான் எங்க போறது? நீ கடைக்கு போற நேரம் இல்லை வெளியே எங்கேயா போற நேரத்துல வந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது?
அப்படியெல்லாம் யாரும் வர முடியாது கண்ணே, அப்படியெல்லாம் யாரும் வர முடியாது.
அது பைத்தியக்காரனுங்களாட்ட வந்து கண்ணாடியை உடைக்கிறானுங்க.
ஆள் இருக்கிறத தெரிஞ்சுதான் வந்திருக்கிறான்.
அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டானுங்கன்னா, மண்டை கண்டையா உடைச்சு விட்டானுங்கன்னா என்ன பண்ணலாம்?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
அப்படி எப்படி மண்டையை உடச்ச விட்டுருவாங்களா சும்மா அவனுங்கள? ம் ம்
உடைச்சா விட்டுருவாங்களா? அது நடக்க கூடாதுன்னு தானே நம்ம சொல்றோம். நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்?
தெரியாத அசால்ட்டா ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுதான் கல்லை போட்டு உடச்சி விட்டுட்டு போயிருக்கிறான், கண்ணாடியை உடச்சி விட்டு போயிருக்கிறான். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? தெரியாத அவர் போய் ஜாமீனுக்கு நின்றுட்டாரு. அவனை எப்படி பிடிச்சிடலாம் விடு.
ஆஹ் நீங்க ஒவ்வொரு டைமும் அவன் வருவான், வந்தோன்னா அவனை அடிச்சு துரத்துறதுக்கு பேரு அது முடிக்கிறது கிடையாதுங்க, பிரச்சனையை முடிக்கிறது கிடையாது. அவன் இனிமேல் வரவே கூடாது. அவன் ஒன்னே அவன் ஃப்ரெண்டை பிடிச்சி அவன் காசை கட்ட சொல்லு, இல்லையா என் ஆஃபீஸில் போய் இவங்க கிட்ட பேசி இனிமேல் இவங்கெல்லாம் இங்கே எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆளுங்க வீட்லேயே போய் பாருங்க, இல்லை அங்கே ரிலேஷன் வீட்டில் போய் பாருங்க, நீங்கள் இல்லைன்னா அவங்க மேலே க்ரைமில் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி சைன் பண்ணவங்களை பிடிச்சி இப்படி இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க, அப்புறம் நாங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லிடு.
நான் வீடை தேடி வந்திருக்கேன், வா வீட்டுக்கு போகலாம் வா.
நான் வரலைங்க, விடுங்க.
இப்போ என்ன பையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கிற? பையன் நான் எடுத்துக்கிட்டேன், நீ கிளம்பு வீட்டுக்கு வா.
பைய கொடுங்க முதல்ல, பைய வைங்க.
ஏன் வீட்டுக்கு வா.
நான் வரல, விடுங்க.
ஸோ
அவர் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு இல்லம்மா, அவர் கூட கிளம்பி போ.
இங்கே பாருங்க எவ்வளோ அடம் பண்ணுறாங்க பாருங்க. நான் வந்து சமாதானமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேன்.
நீ தனியா வந்ததே முன்ன தப்பு.
நான் இப்போ இவங்க பாட்டு கிளம்பி வந்துட்டாங்க, நானும் விட்டுட்டேன். சரி அம்மா வீட்டுக்கு தானே போகிறாங்கன்னு விட்டேன். வந்து கூப்பிட்டு போகலான்ற நம்பிக்கையில் தான் விட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் வரேன் அப்படின்றாங்க. நீ வா, பைய விடு.
நான் வரலங்க. சரி பை கூட எடுத்துட்டு போங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லை. எங்கள் அம்மா வீட்டில் என் துணி இங்க இருக்குது, அதெல்லாம் போட்டுக்கிறேன், இங்கே இருக்குது.
ஏன்? நான் வந்து இல்லை, நான் அந்த பிரச்சனையை முடிச்சிட்டேன்னு நம்பி வா.
அப்படிலாம் நம்ப முடியாதுங்க. அவன் திடீர் திடீர்னு வந்து வந்து நின்றுட்டு டார்ச்சர் கொடுத்துட்டு இருப்பான். அதெல்லாம் எங்களால் தாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. பிள்ளைய வச்சுட்டு என்னால் அங்கே இருக்க முடியல. மென்டல் ப்ரெஷராக இருக்குது எனக்கு.
ஸோ இப்போ என்ன இப்போ என்ன பண்ணலான்ற?
நான் வரல. அவன் பிரச்சனையை கையோட முடிச்சிட்டு வரியா? நான் கண்டிப்பா வரேன்.
சரி நான் முடிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து முடிக்கலாம் வா.
நான் வரலங்க, நான் வரல.
நீ வா.
நீ தானே அன்னைக்கு சொன்ன, நீ தானே அன்னைக்கு சொன்ன,
அவர் தனியா போய் என்ன பண்ணுவாரு?
என்ன சொன்ன?
நீங்க இருந்தா என்னால அவனால ப சமாளிக்க முடியல, நீங்க இல்லைன்னா நான் சமாளிச்சு ஏதாவது கரெக்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்களை வந்து கூப்பிடுறேன்னு சொன்னல, அதே மாதிரி பண்ணுங்க.
ஆ
அன்னைக்கு அப்படி சொல்லும் போது நீ என் கூட அப்பயே வந்திருக்கணும். நீ அப்ப நான் போகல போகலன்னு சொல்லிவிட்டு இப்ப தனியா பஸ் ஏறி வந்திருக்கிறிய.
ம் தனியாக எதுக்கு வந்த அப்புறம்?
தனியா குழந்தைய தூக்கிட்டு எப்படி நீ வந்த?
ஆ கோச்சிக்கிட்டு எதுக்கு வந்த நீ? நான் வந்து பிரச்சனையை முடிச்சு தரேன்னு நான் சொல்லிட்டேன். நீ மறுபடியும் அதையே நோண்டிகிட்டு இருந்தா எப்படி?
சா- அது பிரச்சனை முடிஞ்சாதானே நான் வராம இருந்திருப்பேன். அது பிரச்சனை முடிஞ்சிருந்தா நான் எதுக்கு இங்க வரேன் சொல்லு?
சரி வா, இப்போ நான் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து அவனுங்களை செருப்பால் அடித்து துரத்திடலாம் வா.
நான் வரலன்னா வரலைங்க, நான் வரலைங்க.
எவனாவது வந்தாலும்
அவன் நீங்க எதில் அடிச்சாலும் சரி, செருப்புல அடிச்சாலும் சரி, விளக்கு மாத்துல அடிச்சாலும் சரி, அவன் போக மாட்டாங்களாம்.
இப்போ என்ன பைய தூக்கிட்டு போட்டுமா நான்? நீ வா, பிள்ளை எங்கள் பிள்ளையை காட்டு வா.
எடுத்துட்டு போங்க. நான் வரல, அவெல்லாம் இல்லை, வரல மாட்டான்.
ஏன்?
நான் இல்லாம வரமாட்டா அவ.
ஸோ இது ஒரு எனக்கு ஒரு இது. இப்போ என்ன பண்ணலான்ற முடிவு என்ன சொல்கிறேன்? நான் மட்டும் போட்டுமா வீட்டுக்கு?
ஆமா, வீட்டுக்கு கிளம்புங்க.
என்ன பண்ணிட்டாங்க போயிட்டு?
அங்க போயிட்டா வீட்டுக்கு கூட நீங்க போக வேணாம். இப்ப கூட நீங்க போய் அந்த ஆபீஸ்ல பேசிட்டு, இல்லைன்னா உன் ஃப்ரெண்டை பிடிங்க, அவனை போய் அந்த ஆபீஸ்ல நிறுத்திட்டு வாங்க. இனிமேல் நம்ம கிட்ட அவனுங்க வரமாட்டானுங்கன்னு எனக்கு ஒரு ப்ரூஃப் கொடு, நான் வரேன்.
வ வரமாட்டாங்க நான் தான் சொல்கிறேன்ல, வரமாட்டாங்க இனிமே.
நீ சும்மா அன்னைக்கும் அப்படித்தான் சொன்ன, இனிமேல் வரமாட்டாங்கன்னு. அன்னைக்கு வந்து கல்லை உடைக்கலையா?
இவ்வளவு தூரம் கேக்குறாருல்ல, கிளம்பி நீ போ, அவதான் முடிக்கிறேன்னு சொல்றாரு. அவனை போய் ரெண்டு பேருமே பார்த்து இப்பயே போய் பார்த்துட்டு இப்படியே அவனை என்ன பண்றீங்களோ ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க.
அம்மா என்னால முடியாதும்மா. அங்க நான் அவளை வச்சுக்கிட்டு, பாப்பாவை வச்சுக்கிட்டு அவளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ,
அது இல்லாம இந்த தொல்லையும் நம்ம எப்படிம்மா தலையில வச்சுக்கிட்டு இருக்கிறது?
அதுக்கு தான் உன்னை அன்னைக்கு எங்களுடைய ஊருக்கு வந்துரு, இவர் முடிச்சிட்டு வரேன்னு சொன்னாரு. நீ என்ன செஞ்ச? நீ பண்ணது தப்பு தானே, இப்ப நீ தான் அதை முடிக்கணும் போ.
அன்னைக்கு சரி பாவம் அவரு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாரு, கஷ்டப்படுவாரு, அவரை விட்டுட்டு வரதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சுன்னு சரின்ட்டு இருந்தேன். அங்க வந்துட்டு இவ்வளோ டார்ச்சர் கொடுத்தானுங்கன்னா நான் எப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டு இருப்பேன்?
உங்கள் மம்மி மம்மி சொல்லியுமே கேட்க மாட்டேங்கிற,
அவளை எனக்கு பிள்ளைக்கு பாதுகாப்பு எனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
உங்கள் அம்மா சொல்லியுமே நீ கேட்க மாட்டேங்கிற. யார் சொன்னாதான் கேட்ப? நீயா நினச்சாதான் வருவியா?
நானா நினைச்சா இல்ல, நீ யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு கேட்காதீங்க.
ஆ
அந்த நீ அந்த பிரச்சனையை முடிச்சுன்னா நான் எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிற சொல்லு? எனக்கு என்ன ஆசையா?
அதான் இப்ப நீ கிளம்பி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து அதை முடிச்சிடலான்னு சொல்லி கூப்பிடுறாரு அவர். இந்த ஒரு டைம் போ, என்ன ஏதுன்னு பார்த்து முடிச்சு விடு. அப்புறம் அவர் தனியா போய் என்ன பண்ணுவாரு?
எனக்கு நம்பிக்கையே இல்லம்மா. போன டைமும் இப்படித்தான் சொன்னாரு.
ஆசை ஆசையாக வந்த சரி கூப்பிட்டா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னன்னா இப்படி இப்படி எப்படி பண்ணுற?
ஏங்க எனக்கு என்னங்க உங்க கூட வர்றதுக்கு ஆசை இல்லையா என்ன? அவங்க வந்துட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்றானுங்களே, எப்படி என்னை இருக்க சொல்ற பிள்ளைய வச்சுக்கிட்டு சொல்லு?
சரி இனிமேல் வரமாட்டாங்கன்னு நான் தான் உறுதி அளிக்கிறேன்ல.
அன்னைக்கு சொ அன்னைக்கு அவன் கண்ணாடி உடைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போனுச்சே, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமாம் சரி இப்போ தான் சரியாயிடுச்சு இல்லை, நானும் வந்து கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணா நீ தான் கிளம்பி வர மாட்டேங்கிற. என்ன தான் பேசலான் இருக்கிற? சரி நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன், உனக்கா தோணும் போது வரியா நீ?
ஆ நீ முடிச்சுட்டு எனக்கு சொ- வந்து கூட்டு போ.
நான் அந்த நான் அந்த பிரச்சனையை முடிச்சிடுறேன் அந்த பிரச்சனையை முடிச்சிடுறேன் உனக்கா தோணும் போது நீ வா.
முடிச்சுட்டு வந்து கூட்டு போ.
ரெண்டு நாளும் வந்து கூட்டு வர ரெடியாக இருக்கணும் சரியா?
இது நீங்க அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, நாளைக்கே கூட வாங்க. இது இப்பயே கூட முடிச்சிட்டு வந்துட்டு சொல்லுங்க, நம்ம நைட்டு கிளம்பிக்கலாம்.
சரி, அவன் பேமெண்ட்டை நான் வந்து அனுப்ப சொல்கிறேன் ஃப்ரெண்டை. ஆ, அவன் வந்து வாங்கிட்டான் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க, சரியா? ஆ
நம்மளுக்கு வர யாரும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும், போங்க.
சரி, ஓகே காய்ஸ், நம்ம வந்த வேலை முடிஞ்சது, சமாதானம் பேசிட்டோம். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை பிரச்சனைனா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். டேய் டேய், என்ன உடைச்சா? டேய், எதுக்குடா கண்ணாடி உடைச்சா? என்ன ரவுடித்தனம் பண்ணுற?
நேற்று என்ன சொன்ன? ரெக்கார்ட் சரிங்களா?
எங்கள் வீட்டு கண்ணாடி உடைக்கிற அளவுக்கு பெரிய ரவுடியா நீ?
நான் அவ்வளோ பெரிய ரவுடி.
பெரிய ரவுடியா நீ? டேய்,
ஏங்க இதுக்கு தான் நான் சொல்றேன், எதையாவது கொடுத்து தொலைங்க, அவங்க போய் தொலைட்டோம்.
நீ இதை உடைச்சல்ல, இதை சரி பண்ணி கொடுத்துட்ட உன் காசை வாங்கிக்கிடு.
ஆமா, சரி, நான் சரி பண்ணி தரேன். நீ காசு காமி, நான் இப்போ உடனே மாத்துறேன்.